ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு டெல்லியிலேருந்து நமக்கு வந்துட்டு இருக்கிற முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மீண்டும் பிரதமராக நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்க போறாரு. அதில் அவர் கூட சேர்ந்து அமைச்சரவையில் நம்ம பாஜகவுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களும், கேரளாவிலேருந்து நடிகரும் தற்போது வெற்றி பெற்றக்கூடிய பாஜகவுடைய கேரள தலைவர் திரு சுரேஷ் கோபி அவர்களும் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்காங்க. மத்திய அமைச்சர்களாக பொறுப்பேற்க போறாங்க. அதில் என்னென்ன துறை அப்படின்னா நம்மளுக்கு தெரியல. ஆனால் தமிழகத்தில் நம்ம பாஜகவுடைய சில தொண்டர்கள் அப்படிங்கிறத விட பல தொண்டர்கள் வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மத்திய அமைச்சர் பதவி ஏற்கக்கூடாது, அவருக்கு இங்க தமிழகத்துல பாஜகவை வளர்க்க வேண்டிய கடமைகள் உள்ளது. அதாவது பாதி கிணற தாண்டிட்டாரு. வெறும் 6%, 5%, 3% இருந்த ஓட்டு வங்கியை 11% தாண்டி பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, பாஜகவுக்கு ஒரு ஓட்டு வங்கியை பெற்றுக் கொடுத்தது நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அவர் வந்து மாநில தலைவராக தொடர வேண்டும். அவருக்கு மத்திய அமைச்சர் தயவு செஞ்சு இப்போதைக்கு வேணாம். மத்திய அமைச்சர் கொடுத்தாலும் அவருக்கு மாநில தலைவர் பதவி ரெண்டுமே கொடுத்தாலும் அவரால் மாநிலத்தில் அவரால் கான்செப்ட் பண்ண முடியாது. மத்திய அமைச்சரவையில் தான் அவருக்கு வந்து பிஸியான ஒர்க்காக இருக்கும். அதனால இதில் கான்செப்ட் பண்ண முடியாது. தயவு செய்து அவருக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி வேண்டாம். மாநிலத்திலே அவர் வந்து தலைவராக இருக்கட்டும். தமிழகத்தில் பாஜக இன்னும் பெரும் வளர்ச்சியை பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் போன்ற பல முக்கிய ஆட்கள் எல்லாம் அரசியலில் இறங்க உள்ளார்கள். இந்த நிலையில பாஜகவை நம்ம annamalai அவர்கள் ஹேண்டில் பண்ணா நல்லா இருக்கும், அவரு தலைமையில தான் பாஜக இவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு பல தொண்டர்கள் வந்து அவர் உங்களுடைய ஆதங்கங்களை கொடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா ஜானி பாய் அப்படிங்கிற ஒருவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலையார் மந்திரி என்பதில், அண்ணாமலையார் அவர்கள் மந்திரி என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அண்ணாமலையாரின் முழு கவனமும் தமிழகத்துக்கு தேவை. மந்திரி பதவியை கொடுத்தால் முழு கவனம் கட்சி வளர்ப்பதில் செலுத்த முடியாது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நிற்க வைத்ததால் மற்ற இடங்களில் பிரச்சாரம் செய்ய முடியாமல் போனது. அது போன்ற நிலைமைதான் மீண்டும் ஒரு முறை ஏற்படக்கூடாது. அண்ணாமலையார் 2026க்குள் இன்னும் நிறைய மக்களை சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் இவ்வளவு நாள் செய்த காரியம் வெற்றியடையும். தமிழக பாஜகவை வளர்த்த பிறகு annamalai அவர்களுக்கு மந்திரி பதவி, மத்திய அமைச்சர் பதவி, எந்த பதவி வேணாலும் கொடுக்கட்டும். இதை தமிழக பாஜக தொண்டனின் சுயநலம் என்று கூட நீங்க வந்து நினைச்சுக்கலாம். அதனால எனக்கு கவலை இல்லை. தயவு செஞ்சு annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டாம். அவருக்கு தமிழக மாநில தலைவர் பதவியே அவருக்கு போதும். தமிழகத்தில் இப்பதான் பாஜக வளர்ந்து கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு அவருடைய ஆதங்கங்களை ஜானிபாய் அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரியும் annamalai அவர்களுடைய இந்த வளர்ச்சி என்ன, பாஜகவுடைய வளர்ச்சி என்ன, பாஜக எவ்வளவு உழைச்சிருக்காரு அப்படின்னு. தயவு செஞ்சு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.